ஜூலை 7 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் உலக சாக்லேட் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1799இல் மகாராஜா ரஞ்சித் சிங் லாகூரை கைப்பற்றினார். 1456இல் ஜோன் ஆஃப் ஆர்க் குற்றமற்றவர் என்று அவர் தூக்கிலிடப்பட்டு 25 ஆண்டுகளுக்கு பின் தீர்ப்பளிக்கப்பட்டது. 1896இல் இந்தியாவில் முதல் முறையாக பம்பாயில் திரைப்படம் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1930இல் ஹீவர் அணை கட்டும் பணி தொடங்கியது. 1937இல் இரண்டாவது சீன ஜப்பானிய போர் தொடங்கியது. 1941இல் லித்துவேனியாவின் 5000 யூதர்களை நாஜிக்கள் தூக்கிலிடப்பட்டு படுகொலை செய்தனர். 1953இல் Che Guevara Bolivia, Peru, Panama, Costa Rica, Nicaragua, Ecuador பயணங்களை ஆரம்பித்தார். 1978இல் சாலமான் தீவுகள் விடுதலை தினமாக கொண்டாடப்படுகிறது. 2000ஆம் ஆண்டில் கேத்தியம் சுலைவான் பூமியின் ஆழமான இடத்தை அடைந்த முதல் பெண்மணி என்ற சரித்திரத்தை படைத்தார். 2007இல் புதிய 7 உலக அதிசயங்கள் பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்தியாவின் தாஜ்மஹால் புதிய 7 உலக அதிசயங்களில் ஒன்றாக தேர்ந்தெடுக்கப்பட்டது.